ஸ்ரீ குருப்யோ நமஹ. சுபதின நிகழ்ச்சி நேயர்களுக்கு சுபதினம். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி, அதாவது எட்டாவது மாசத்துல எட்டாவது தேதியில நாம் இருக்கோம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, விஸ்வாவசு வருடம், கிழமை வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாசரக, வளர்பிறை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சதுர்தசி திதி இன்றைய தினம் பகல் ரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை சதுர்தசி. பிற்பாடு பௌர்ணமி திதி. நட்சத்திரம் பகல் மூணு மணி நாற்பது நிமிடம் வரை உத்தராடம், பின்பு திருவோணம் சிரவண நட்சத்திரம், பிரீத்தி யோகம், கரணம் வணிஜை கரணம். இன்றைய தினம் ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டியவர்கள்லாம், அனுஷ்டிக்க விரும்புபவர்கள் பௌர்ணமி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். வரலட்சுமி விரதம் அப்படின்னு, வரமகாலட்சுமி விரதம் அப்படின்னு பிரசித்தம். பெண்மணிகள்லாம், சுமங்கலி பெண்கள் அனைவரும் இன்றைய தினம் மகாலட்சுமியை கலசத்தில் பூஜித்து பிம்பம் வைத்து தங்க பிம்பம், வெள்ளி பிம்பம் போன்ற உருவங்கள் செய்து அதில் மகாலட்சுமியை பூஜித்து வழிபட வேண்டியதான ஒரு நாள் இன்றைய தினம் வரலட்சுமி விரதம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, ராகு காலம் பகல் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.